Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். பியூன் வேலைக்கு 21,700 ரூபாய் சேலரி. அது மட்டும் இல்லாமல் இதற்கு வந்து நீங்கள் 10th படிச்சிருந்தாலே போதுமானது. தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பர்மனெண்ட்டான கவர்மெண்ட் ஜாப் தான். இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கவர்மெண்ட்லேருந்து அஃபிஷியலாக தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பியூன் போஸ்ட்டு தான் வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தம் 4 விதமான டிபார்ட்மெண்ட்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா, நல்ல ஒரு சேலரி தான். எல்லாருமே இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? நேம் ஆஃப் the post பார்த்திங்கன்னா ப்ராசஸ் சர்வரு, அப்புறம் பியூனு, அப்புறம் வந்து அதிலே எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது district and session courts, family courts, அதாவது கோர்ட்டில் இருந்தால் இந்த பியூன் வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் தான். அதான் இதிலே 4 விதமாக கொடுத்துருக்காங்க இல்லையா? ஒன்று ஒன்றுத்துக்கும் வந்து தனித்தனியாக வந்து ஒரு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஒரு சிலத்துக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கல. இப்போ இந்த போஸ்ட்டுக்கு பாருங்களேன், பியூன் ஆர்டர்லி டாக் பியூன் அப்படின்ற போஸ்ட். ஓகேங்களா? ஃபேமிலி கோர்ட்ஸில் வந்து இந்த இது வந்து இருக்கும். மொத்தம் 7 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. 10th வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எதுவுமே தேவை கிடையாது. ஏஜ் லிமிட்டுமே பாருங்கள், சூப்பராக 18 to 27 வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே வந்து இருக்குது. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதிக வயசு இருக்கிறவங்களும் அப்ளை பண்ணலாம். 21,700 ரூபாய் சேலரி கொடுக்குறாங்க. இதை விட வேறு என்ன வேணும்? 10th qualification, peon வேலை, 21,700 ரூபாய் ஸ்டார்டிங் சேலரி. இது கூட அலோவன்ஸுமே வந்து இருக்கும். ஓகேங்களா? இதை விட வேறு என்ன வேணும் சொல்லுங்கள்? இந்த மாதிரி தான். அதே மாதிரி தான் இன்னொரு பியூன் வேலை பார்த்தீங்கன்னா இதுக்கும் 10th pass பண்ணியிருந்தால் போதும். 21,700 ரூபாய் சேலரி, 18 to 27. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் சர்வர், அந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கும் 10th தான் பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். ஆனால் வந்து டிரைவிங் லைசன்ஸ் வந்து இருக்கணும். லைட் மோட்டார் வெஹிக்கிள் 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து கேட்குறாங்க. அது ஒன்று தான் வித்தியாசம். அது கூட பார்த்தீங்கன்னா டிசரபிள், அதாவது 18 to 27 age limit கொடுத்துருக்காங்க. 25,500 ரூபாய் இதற்கு வந்து சேலரி ப்ரொவைட் பண்ணுறாங்க. டிரைவிங் லைசன்ஸ் வந்து இருக்கணும். இதுக்கும் அதே தான் 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸும் வந்து இருக்கணும். ப்ராசஸ் சர்வர் போஸ்ட். ஓகேங்களா? ப்ராசஸ் சர்வர் பியூன் வேலை வாய்ப்பு. பியூனுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் தேவை கிடையாது. ப்ராசஸ் சர்வர் அதில் வந்து தேவை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணும்னா சொல்லுங்கள், நானே அப்ளை பண்ணி கொடுக்குறேன். dssssbonline.nic.in அந்த வெப்சைட்டில் போயிட்டு விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். இதற்கு நீங்கள் மார்ச் 20ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 18ஆம் தேதி வரலாம் விண்ணப்பிச்சுக்கலாம். போன வாட்டி சர்வர் இஷ்யூவாக இருக்குது. அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் விட்டு தான் இருக்கிறாங்களே தவிர சர்வர் ப்ராப்ளமாக இருந்துட்டு தான் வந்து இருக்குது. வேறு வழி இல்லை, நம்ம அப்ளை பண்ணலாம். நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணித்தரேன். இதில் நிறைய நான் அப்ளை பண்ணியிருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். இப்போ 100 ருபீஸ் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து இருக்கும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா SC, ST, PWD, ex-serviceman அவங்களுக்கெல்லாம் எந்த விதமான ஃபீஸுமே வந்து கிடையாது. ஓகேங்களா? அதனால் தாராளமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம்.
இதற்கு வந்து எக்ஸாமினேஷன்ஸ் வந்து இருக்கும். அதனோட சிலபஸ் டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி ரெண்டுத்துலையுமே வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ப்ராசஸ் சர்வர் போஸ்ட்டுக்கு அப்புறம் வந்து பியூன் போஸ்ட்டுக்கு தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து நீங்கள் இதிலே வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? என்னென்ன சிலபஸ்லாம் கேட்குறாங்க அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து டெஸ்ட் வந்து இருக்கும், அதுக்கப்புறம் இன்டர்வியூ இருக்கும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து சொன்னேன் இல்லையா, 18 to 27. இப்போ எஸ்சி எஸ்டிக்கு 5 இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் 18 to 27லேருந்து 32 வரலும் இருக்கிறவங்க விண்ணப்பிச்சுக்கலாம். எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸாக இருந்தால். ஓபிசியாக இருந்தால் 3 இயர்ஸ். யாருக்காச்சும் எஸ்சி எஸ்டியோ ஓபிசி சர்டிஃபிகேட்டோ இல்லைன்னா சொல்லுங்கள். ஓபிசி சர்டிஃபிகேட் இது கம்பல்சரி வந்து தேவைப்படும். அதனால் வந்து இல்லாதவங்க வந்து என்கிட்ட சொல்லுங்கள். நம்மளது ஈஸியாகவே இருக்குது. அது மூலமாக எல்லா சர்டிஃபிகேட்ஸுமே வந்து பண்ணி கொடுக்குறோம். ஃப்ரெஷ்ஷாக அந்த ஃபோட்டோ வச்சு இப்போ லேட்டஸ்ட் மாடலில் ஈஸியாவில் வந்து பண்ணி கொடுக்குறோம். ஓகேவா? இன்னும் பழசே அந்த கார்டு டைப்லேயே யூஸ் பண்ணியிருந்தால் பண்ணாதீங்க. நான் புதுசு வந்து பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகேவா? எல்லா முக்கியமான இன்ஃபர்மேஷனும் சொல்லிட்டேன். இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா Delhi subordinate சர்வீஸ் செலெக்ஷன் போர்டில் இருந்தால் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எல்லோரும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. மஸ்ட்டாக வந்து மற்றவங்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.